ஆண் பாவம் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்துடைய டைட்டிலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு டைட்டில் வரல. இப்போவும் வந்து ஆண் பாவம் தான் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம் எல்லாரும். ஆனால் அன்னைக்கே அப்படி ஒரு டைட்டில் வச்சு ஒரு படம் எடுத்து அந்த படத்தில் வந்து தானும் ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பேன்னு கேட்டு படத்தை ஹிட் ஆக்குனவர் ஆர் பாண்டியராஜன். திரையில் அவரை பார்த்தாலே சிரிப்பு வர அளவுக்கு அந்த படத்தை எடுத்திருப்பாரு. கொல்லங்குடி கருப்பாய் அறிமுகப்படுத்தினார். நிறைய ஸ்பெஷல் அந்த படத்தில் இருக்கும். அந்த படத்தில் புதுமையாக ஒரு விஷயத்தை, அதே நேரத்தில் மறக்க முடியாத ஒரு விஷயத்தை செஞ்சார் பாண்டியராஜன். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் திருமணம் செய்ய ஒத்துக்கலன்னொடனே ரேவதி அவர்கள் வந்து சூசைட் அட்டம் பண்ணுவாங்க, அவங்கள காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அதில் வந்து டாக்டர் வந்து அவங்களுடைய குரல் வந்து போயிடும், இனிமேல் அவங்களால பேச முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லுவார். அந்த கதைப்படி அந்த கதாபாத்திரம் வந்து பேச முடியாமல் போகும். ஸோ இதுக்கு ஒரு நடிகர் அவர் நடிக்க வச்சிருப்பார் பாண்டியராஜன், ஒரு டாக்டர் கேரக்டர். அந்த படத்தில் மட்டும் தான் அவர் நடிச்சார், ஒரே ஒரு சீன் தான் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த டாக்டர் கேரக்டரை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இவங்களால இனிமேல் பேசவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த டாக்டர் கதாபாத்திரத்தால உண்மையிலேயே பேசவும் முடியாதான், உண்மையிலேயே பேச முடியாதான். அந்த கதாபாத்திரத்தை இந்த திரைப்படத்தில் வச்சு அவருக்கு ஒரு டப்பிங் வாய்ஸ் கொடுத்து அவர் வாயால் ட்ரீட்மெண்ட் பண்ணி பேச முடியாதுன்னு சொல்கிற மாதிரி ஆர் பாண்டியராஜன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த காட்சியை பார்த்து அவங்க குடும்பத்தினருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா, நம்ம பையன் வந்து திரையில பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அது வந்து அவர் யோசிச்சிருக்காரு பாருங்க, இப்படி ஒரு கதாபாத்திரம் வைக்கிறோம், அதுக்கு இவங்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அந்த கதாபாத்திரத்தை டப்பிங் பேச வச்சு அந்த படத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இதில் வந்து அவருடைய ஒரு வித்தியாசமான எண்ணம், அதை தாண்டி அந்த நபருக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சி, மறக்க முடியாத நினைவையும் அந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் வந்து காது கேட்காத, பேச முடியாத யாருமே மாற்றுத்திறனாளிகள் வரல. இப்போ சமீபத்தில் நடிகை அபிநயா தான் கலக்கிட்டு இருக்காங்க, மல்டி லாங்குவேஜில் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை தான், ஆனால் தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா படத்துலையும் கலக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட பனின்னு ஒரு மலையாள படத்தில் வந்து பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து டப்பிங் கொடுத்தாலும் கூட இவங்களுடைய வாய்ஸ் வந்து பேசுகிற அந்த டோன் வந்து உண்மையிலேயே அவங்க தான் பேசுகிறாங்களோ நினைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படியும் சில நடிகர்கள் இருக்காங்க.